வெற்றிவேல் முருகன் கரோகரா, வேலும் மயிலும் துணை. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அனைவருக்குமே வர இருக்கின்ற தித்திக்கும் கரும்பின் சுவை அறிவிக்கின்ற உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் இனிமையான மங்களகரமான உழவர் திருநாளாம் தை திருநாள் தைப்பொங்கல் வாழ்த்துக்களை மகாலட்சுமி ஜோதிடம் சார்பாக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பானவர்களே, இந்த வீடியோ வாயிலாக நாம் காணக்கூடிய ஜோதிட பதிவானது சந்திரனை பற்றியது. சந்திரன் தரும் சகலவித பாக்கிய யோகங்கள் பற்றிய விளக்கத்தை பார்க்கலாம். நண்பர்களே, இந்த புத்தாண்டு முதல் நீங்களோ நாம் அனைவருமே ஒரு நாட்டிற்கோ ஏதோ ஒரு இடத்திற்கு பயணம் செய்வதாக எடுத்துக்கொள்வோம். அந்த இடத்தை நாம் சென்றடைய வேண்டிய காலகட்டம் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகலாம். போகக்கூடிய பயணம் என்பது தரைவழி பயணமோ வான்வழி பயணமோ கூட இருக்கலாம். அந்த இடத்திற்கு போய் நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதையெல்லாம் சென்று அடைவதற்கு முன்பே நமது மனம் ஒரு செகண்ட்ல ஒரு நொடி அளவில் சென்று அந்த இடத்தினுடைய சூழ்நிலையை அறிந்து நாம் என்ன செய்ய வேண்டும் முன்கூட்டியே மனதிற்குள் நாம் செய்ய வேண்டிய காரியத்தை திட்டமிடுகிறோம். அந்த சக்தி வல்லமை கொண்டதுதான் மனம். அதுதான் அந்த காலத்தில் சொல்லிருக்கிறாங்க நம்ம பெரியோர்கள், மனம் அது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை என்றும் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க. அதுபோல அவளை வல்லமை சக்தி கொண்ட அந்த மனதை இந்த புத்தாண்டு முதல் அனைவருமே சரியாக கையாள தெரிந்து கொண்டால் தொடங்க இருக்கிற தைத்திருநாளாம் உழவர் நாள் முதல் தை பிறந்தால் வழி பிறக்கு என்பது அடிப்படையில எல்லாமே உங்களுக்கு பொக்கிஷமாக சகலவித பாக்கியங்களையும் நீங்கள் பெற்றிட உறுதுணையாக இருக்கு என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அதுபோல இந்த புத்தாண்டுல உங்களுக்கு எவ்வளவுதான் யோகங்களை இறைவன் அள்ளி அள்ளி கொடுத்தாலும் கொட்டி கொட்டி கொடுத்தாலும் போதும் என்ற மனம் யாருக்கு இருக்குதோ புன் செய்யும் மருந்து என்பது போல அவர்கள் நிரந்தரமாக மகிழ்ச்சியோடு எல்லாவற்றையும் அறிவிக்க பிறந்தவர்கள் என்பதில் யாவரும் அறிந்தது. அதுபோல சந்திரனை பற்றிய விளக்கத்தை இப்போது பார்ப்போம். காலபுருஷ தத்துவப்படி 12 ராசிகள் கொண்ட அமைப்புல ஒரு ராசிக்கு முன் பின் பாவ கிரகங்கள் இருக்கும் போது அதை பாவ கத்தாரி யோகம் என்று சொல்றோம். பாவ கிரகம் என்றால் ஒரு ராசிக்கு முன்னால சனியோ செவ்வாயோ ராகு கேது சூரியன் இது போன்ற கிரகங்கள் இருக்கும்போது பாவ கத்தாரி யோகம் என்று சொல்கிறோம். இதனால என்ன, அந்த ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் உடனடியாக கிடையாமல் தடை தாமதம், ஏன் கிடைக்கவில்லை, கை கெட்டியது வாய் கெட்டவில்லை என்ற ஒரு ஏக்கமும் தாக்கத்தையும் உருவாக்கி கொடுப்பது இந்த பாவ கத்தாரி யோகம் என்ற அமைப்பை நாம் அறிந்து கொள்கிறோம். அதுபோல ஒரு ராசிக்கு முன்பின் சுபர்கள் இருக்கும்போது சுப கத்தாரி யோகம், ஒரு ஆய்வு செய்து ஒரு செயலை திட்டமிட்டு நாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்போம். ஒரு சுமார் ஒரு அடுத்த வாரம் இத்தனாம் தேதி 10ஆம் தேதி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கும் போது முன்கூட்டியே ஒரு நாளுக்கு முன்னே நமக்கு வந்து அந்த காரியங்கள் வெற்றிகரமாக அமைந்துவிடும். அதற்கு காரணம் இரண்டு கிரகங்களுக்கு கூட இருக்கக்கூடிய ராசிக்கு இருபுறமும் சுபர்கள் இருப்பதனால. ஸோ இந்த அடிப்படையில் ஏன் இந்த ராசியை சொல்றோம்னா, 12 ராசியிலையுமே வந்து இந்த மாதிரி ஒரு சூழல் எப்பெல்லாம் வருதோ அதன் அடிப்படையில தான் உங்களுடைய நன்மை தன்மை ஏற்றம் இறக்கம் ஏன் தடை தாமதம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் உங்க லக்கணப்படி இந்த பாவகத்தாரி சுபகத்தாரி என்பது லக்கணத்திற்கு கேந்திரமா வருதா கோணமா வருதா 6 8 12 என்ற படிநிலையில் இந்த அமைப்பு வருகிறதா என்பதையும் தெரிந்து கொண்டு அதன் வகையில நமக்கு ஏற்றம் இறக்கத்தோடு நற்பலன்களும் தீமை பலன்களும் கிடைக்கும். சரி, ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க ஜோதிடர் போய் பார்ப்பீங்க, ஒரு தசாபுத்தி நடந்து கொண்டிருக்கும். அந்த தசாபுத்தி காலத்துல நமக்கு நல்லது நடக்குமா என்று கேட்க போகும்போது அந்த ஜோதிடர் உங்களுக்கு சொல்வார், இல்ல ஒரு 3 மாசம் ஆகும், 2 மாசம் ஆகும் என்று சொல்லுவார். யாரிடம் போய் கேட்டாலும் இதே பதில் சொல்லுவாங்க. ஆனா உங்களுக்கு ஒன்றும் புரியாது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு மேச லக்கணத்துக்கு புதனுடைய திசை நடப்பது, புதன் இங்கு உச்சமாக இருப்பதாக நினைவில் கொள்வோம். இந்த நவக்கிரகங்கள் எல்லாமே இந்த 12 ராசிகளை சுற்றி வருவது இயற்கை. அந்த சுற்றி வரும்போது குரு ஒரு வருஷம் எடுத்துக்கொள்வார், சூரியன் ஒரு மாசம், புதன் சுக்கிரன் ஒரு மாசம், சந்திரன் 2.25 நாள், சனி 2.5 வருஷம், ராகு 18 மாசங்கள். இப்படி கணக்குல உங்களுக்கு புதன் திசை நடப்பதை எடுக்கும்போது புதன் கோச்சார ரீதியா அந்த காலகட்டத்துல எந்த இடத்தில் வருகிறாரோ அதுக்கு முன்பு பாவக்கிரகங்கள் இருக்கும்போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் அந்த டயத்துல கிடைக்காம இன்னும் 2 மாதம் கழித்து அந்த கோச்சார ரீதியாக புதன் அந்த கட்டத்தை மாறும்போது அந்த பாவக்கத்தரி அமைப்பு இருக்கிறதை கடக்கும் போது உங்களுக்கு நன்மை நடக்கும் என்று சொல்வார்கள். அதுபோலதான் சுபக்கத்தரியை நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கு ஏன் காரணம்னா, இந்த சந்திரன் 12 ராசியையும் 2.25 நாள்ல சுத்தக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவர். மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நாள்ல, நான் சொன்னது போல ஒரு ஒரு கிரகமும் ஒரு ஆண்டிற்குள்ள ஒரு ராசியிலிருந்து மற்ற ராசிக்கு எப்படி எந்த நாள்ல பெயர்ச்சி ஆகுது என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில சந்திரன் மட்டும் 2.25 நாள் ஒரு ஒரு ராசியை சுற்றி வரும்போது சந்திரனால் தான் நமக்கு வந்து சகலவித பாக்கியமும் கிடைக்கும். காரணம், மனம் என்பது யாருக்குமே ஒரு நிலையில் இருப்பது இல்லை, அது மாறிக்கொண்டே இருக்கும். அதற்காகத்தான் மாசத்துல 30 நாள்ல பௌர்ணமி அமாவாசை என்ற நிலையை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய விளக்கமெல்லாம் உங்களுக்கே தெரியும். இந்த அடிப்படையில சந்திரனால் சகலவித பாக்கியம் பெறணும் அப்படின்னா நான் சொன்னது போல இந்த அமைப்புகள் இப்படி இருக்கணும். அடுத்தாப்புல மிக முக்கியமானது, உங்க ஜாதகத்துல 12 ராசி கட்டங்கள சந்திரனுக்கு 5ஆம் இடத்துல குருவும், குருவுக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரனும் இந்த மாதிரி முக்கோண அமைப்புல இருந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல தசை, யோக தசை, யோகமற்ற தசை, மிக கொடூரமான பாப தசை, இதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வாழ்க்கையில நிச்சயமா உங்களுடைய மத்திய காலத்துக்கு அடுத்து, தொடக்க காலம் சுமாரா இருக்கலாம், மத்திய காலத்துக்கு அடுத்து உறுதியாக நல்ல ஒரு நிலையை அடைவீங்க. உங்க வட்டத்துல உங்களை சுற்றளவுல கௌரவம், புகழ் எல்லாம் கிடைக்கப்பெறுவீர்கள். எப்படி இருக்கணும்? உங்க ராசி கட்டத்துல சந்திரன், குரு, சுக்கிரன் முக்கோண வடிவில ஒன்றுக்கு ஒன்று 5 அமைப்பில் இருக்கும்போது இதை தான் வந்து சுபர்கள் கோணத்தில் இருக்கணும் இந்த அமைப்பிற்கு நான் சொல்றேன். சரி, அதே நேரத்துல இந்த சந்திரன் வந்து ஒரு ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்து விட்டால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்னா, அந்த நேரத்தில் உங்களுடைய மத்திய காலத்துல ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட ஆளுமையை செலுத்தக்கூடிய ஒரு காரியத்தில் நீங்க ஈடுபட இருந்தீங்கன்னா அந்த நேரத்தில் உங்க எந்த திசை நடந்தாலும் பரவாயில்ல, இப்படி ஆட்சி உச்சம் போன்ற நிலைமையில சந்திரன், குரு, சுக்கிரன் இப்படி இருக்கும்போது உறுதியாக நீங்க நினைக்கின்ற அனைத்துமே வென்று வெல்லக்கூடிய சக்தியை கொடுத்து மிகப்பெரிய பிரபலத்தை உங்களுக்கு இந்த அமைப்பு கொடுத்து விடும். அதனால சந்திரன் என்பது நிறைய யோகங்களை தர இருக்கிறார். சந்திரன் குருவோடு சேரும்போது குரு மங்கள யோகம், சந்திரன் செவ்வாயோட சேரும்போது சந்திரன் மங்கள யோகம், இப்படி ஒரு ஒரு கிரகத்தோடு சேரும்போது ஒரு ஒரு யோகத்தை சொல்கிறாங்க. சந்திரன் என்பவர் தான் சகலவித யோகங்களுக்கும் முக்கிய காரணமாகிறார். காரணம், உங்களுக்கு எந்த ஒரு யோகம் ஏற்படுனாலும் அந்த சந்திரன் வளர்பிறையா இருக்கிறாரா பௌர்ணமியா இருக்கிறார் என்று யோசிக்க வேண்டும். அதுக்காகத்தான் 12 மாதத்திலையும் பௌர்ணமி நாள்ல தான் வந்து ஒரு நல்ல நாளை வச்சிருக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு சித்ரா பௌர்ணமியா சித்திரை மாசம் வரக்கூடிய பௌர்ணமி, தைப்பூசமா தை மாசம் வரக்கூடிய பௌர்ணமி, திருக்கார்த்திகை தீபமா கார்த்திகை மாசம் வரக்கூடிய தீபம், மகாமகமா அது மாசி மாதம், இப்படி ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு சந்திரன் தான் மிக முக்கிய காரணம். அதனால சந்திரன் தாயை குறிக்கிறது. மனத்தை தாய் இல்லாமல் எவருமே இல்லை. இந்த பூமாதையின் மேல் நம் வாழ்கின்ற அனைவருக்குமே தாயாக செயல்படக்கூடிய அரவணைப்போடு இருக்கக்கூடியதுதான் இந்த சந்திரன். அதுதான் காலவசம் இப்படி 4ஆம் இடமான அந்த நீர் போன்ற இடத்துல கடகத்துல அமைச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால சந்திரன் வரக்கூடிய சகலவித ஒரு யோக பாக்கியம் உங்களுக்கு கிடைப்பதற்கு இந்த புத்தாண்டுல உங்களுடைய மனம் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்ற அடிப்படையில் உங்கள் மனதை ஆளுமை கொண்டால் இறைவன் கொடுக்கக்கூடிய பொக்கிஷங்கள் எல்லாமே உங்களுக்கு குவிந்து கொட்டினாலும் அது நிரந்தரமாக இருக்கும், வெற்றியும் கொடுக்கும். ஆகவே புத்தாண்டு முதல் எல்லாவித பாக்கியங்களையும் நீங்கள் பெற்றிட அனைவரும் இறைவனர்கள் ஆசை பெற வேண்டும். நன்றி.